எட்டு இருந்து லைக்கு ஒன்பது.
பிங்கி வா.
ఏయ్ என்ன తడి మూకులు ఏమి అన్నమ్మా
அண்ணா. ஆ.
చూడు ఎయిట్లో ఎంత పది లైక్
ஏன்
లైక్ అంటే వాళ్ళకి లైక్ వరకు కొట్టేకి ఉంటుంది, ఏమి చేసేకి అవ్వదు, అప్పుడే బగ్గు ఉంటుంది. అటుదా ఆ రోజు చెప్పినారు అందరూ వచ్చి. చూడు అరవై రెండు అయింది, అరవై నాలుగు అయింది. ఒకటొకటి అందరూ వెయ్యరు కదా, ఒకరిదా ఎవరో మన పట్టిన వాళ్ళు వేస్తారు కదా. చూడు పదకొండు అట్ట కమెంట్ వేసేకి అవ్వదు. ఏంగా కమెంట్ வரல, ஏன் வரல கேள்றடி.
கமாண்ட போடுங்க, லைக்கை போடுங்க, இல்லைன்னா அடிச்சு போடுவேன்.
லைக் ஃபாலோ பண்ண முடியும்ப்பா, பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம், லைக் போடலாம்.
இந்த நேரத்தில் கேப்டன் டைலாக் ஒன்று அடிக்கும்.
ஐடி ஃபாலோ மட்டும். ம்
ம்.
தூக்கி எறிஞ்சு விடுவோம் பார்த்துக்கோங்க.
பார்த்துக்க சீனா, நீ இருக்கியா? உனக்கு ஒரு குத்து. ஆமா.
சீனா இருக்காரு உள்ள, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல, கமெண்ட் பண்ண முடியாதுல்ல.
அகில் ராஜா இருக்கீங்களா?
அகில் ராஜா ராஜா ஓஹோ ராஜா.
யார் சாமி உள்ள இருக்கிறது? வெளில வாங்க சாமி. லைக் போடுங்க, லைக் போடுங்க. அதாச்சும் ஷோ அதான் பார்க்கலாம்.
அத லைக் பட்டன் ஷோ ஆகுதுல்ல, போடுங்கப்பா. சரி போடுங்க லைக், அதை வச்சு ஷோ ஆகுதான்னு பார்ப்போம், போடுங்க.
ஆமா. ஏன் பிங்கி பிங்கி.
டபுள் டெப் பண்ணுங்க. ஏ பிங்கி இங்கே வாடி. ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காதாடி? ஏண்டி அங்கே போகிறீங்க? சும்மா வாயில பூச்சி ச சண்டைக்கு. சுடடி
ம்.
சுடு. போடுங்கப்பா, லைக் போட்டால் வச்சு ஷோ ஆகுதான்னு பார்க்குறோம். கமெண்ட்ஸ் எப்படி ஷோ ஆகல, லைக்காச்சும் போடுங்க, ஷோ ஆகுதான்னு பார்ப்போம்.
ஆமா, லைக் போடுங்க.
கமெண்ட் தாங்க வரல, லைக் போடுங்க, லைக்காச்சும் வருதான்னு பார்க்குறோம். எங்கே போடுங்க, யாரெல்லாம் இருக்கீங்கன்னு பார்ப்போம். லைக்காச்சும் காட்டுதான்னு.
சீனா சீனா, நீ பீடி சாமியார் சீனா. மானா மானா, நீ சவுதி அரேபியா மானா.
<laughs>
சீனா சீனா இருக்கியா உள்ள?
ఇక్కడ పెడతామా ఈ ఫోన్ చెయ్యిలో పెట్టుకొని చెయ్యి.
சீனா சீனா லைக்கை போடு. யார் யார் இருக்கீங்க லைக்கை போடுங்க. அகில் இருக்கீங்களா? கமாண்டை போடுங்க.
ఇక్కడ పెడతామా డాడీ? ఓకేనా డాడీ?
நான் தெரியறேண்ணா. చూడు అది గోడల దిగి వచ్చి చూస్తాను. దిగేస్తున్నా.
దాన్ని పట్టేదాన్ని చూస్తావా డాడీ? இங்க பாரு, மூணு பேர் உட்காந்துருக்கோம். டாம்சி, நீ, நான். ம்
ம்
கமெண்டா வந்துட்டு இப்போ இல்லைல்ல?
இல்லையா? வருமா?
தெரியலையே. அன்னைக்கு வந்துச்சு, ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருந்தது. இப்போ இவ்வளோ நேரமா இருக்கு. சரி
யூடியூப் சார் ஓப்பன் பண்ணி மியூட் பண்ணி வச்சிருந்தா
வரேன் வரேன் இருங்க. ம் இப்போ வந்துச்சு. அப்போ இதில் இரு பார்ப்போம். ஆ ஆ my God daddy, ஐயோ ஃபுல்லா ஸ்டக் ஆகி நின்று இருக்குடோய். யார்ப்பா?
சீனா கமெண்ட் படி.
கிரைசி. ஓ my God, இது தமிழ் இல்லப்பா. அப்ப இந்த கூத்து பார்த்துட்டு வருமா? என்ன ஆச்சுக்கா தெரியலப்பா. இவ்வளோ நேரம் கமெண்ட்ஸ் வரல கமெண்ட்ஸ் வரலன்னு பார்த்தா ஸ்ட்ரெக்காகி நின்று போச்சு.
என்ன சீனா திட்டின்னு உட்காந்து இருக்க லைவ்ல?
அந்த லைவ்ல கமெண்ட் உங்களுக்கு தெரியலையா? எந்த லைவ்லுமே தெரியல பிரியா குரு, இதுலயுமே தெரியல. My God, பாரா எவ்வளோ கமெண்ட்ஸ். ஐயோ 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 எவ்வளோ கமெண்ட். ஹலோ கிரைசி, வாப்பா சாப்பிட்டு.